கருவறை வாயிலை காவல் காக்கும் துவாரபாலகர்கள் யார் தெரியுமா? நாம் கோயிலுக்கு சுவாமி தரிசனம் செய்யச் சென்றால் கருவறையில் இருபுறமும் கம்பீரமாய் காட்சி கொடுக்கும் துவாரபாலகர்களை பார்த்திருப்போம். இவர்களை சிவாலயங்கள், பெருமாள் கோயில்கள் மற்றும் அம்பாள் கோயில்கள் என மூன்று ஆலயங்களிலும் வெவ்வேறு பெயர்களில் வெவ்வேறு அம்சங்களோடு காட்சி தருவர். இவர்கள் குறித்து இந்த பதிவில் காண்போம். கோயில்கள் அமைக்கப்பட்ட வேண்டிய வழிமுறைகள் குறித்து ஆகம நூல்கள் விரிவாக கூறுகின்றன. திருக்கோயிலின் அமைப்பு லட்சணங்களாக கர்ப்ப கிரகம், துவஜஸ்தம்பம், பலிபீடம், ராஜகோபுரம் முதலியவற்றை குறிப்பிட்டுவிட்டு மூலஸ்தானத்தின் வாயில் காப்பவர்களாக துவாரபாலகர்களையும் நிர்மாணிக்க வேண்டும் என்று ஆகம விதி வலியுறுத்துகிறது. சில்ப சங்கிரகம் என்னும் நூல் துவாரபாலகர்களின் தோற்றத்தையும் அங்க லட்சணங்களையும் அழகாக எடுத்துச் சொல்கிறது. நீண்ட பெரிய கைகளும் குறுகிய இடையும் கோரை பற்களும் கொண்ட பூத கணங்கள் இவை என்று அந்த நூலில் வர்ணிக்கப்பட்ட போதிலும் சாந்த சொரூபம் கொண்ட துவாரபாலகர்களையும் நாம் அநேக ஆலயங்களில் காணத்தான் செய்கிறோம். ஆகம சாஸ்திரத்தை நன்கு ஆராய்ந்து பார்த்தால் இந்த மாறுதலுக்கு காரணம் விளங்கும். பெருமாள் கோயில் துவாரபாலகர்கள். விஷ்ணு ஆலயங்களில் உள்ள துவாரபாலகர்கள் ஜெயனும் விஜயனும் ஆவர். இவர்கள் வைகுண்டத்தில் எம்பெருமானுக்கு துவாரபாலகர்களாக இருந்தவர்கள். சனத்குமாரர்களின் சாபத்தினால் மூன்று பிறவிகளில் அசுரர்களாக இருந்து பின்னர் திருமாலின் சேவைக்கே அவர்கள் வந்து சேர்ந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த துவாரபாலகர்கள் தங்கள் கரங்களிலே சங்கும் சக்கரமும் கதாயுதமும் ஏந்தி காட்சி தருகின்றனர். சிவன் கோயில் துவாரபாலகர்கள். சிவாலயங்களில் துவாரபாலகர்களுக்கு சண்டன், பிரசண்டன் என்ற பெயர்கள் வழங்குகின்றன. இவர்கள் வீராதி வீரர்கள். தமிழில் வழங்கப்படும் ஒரு பழமொழி தட்டி கேட்க ஆளில்லை என்றால் தம்பி சண்ட பிரசண்டன் என கூறுகிறது. இதன் மூலம் இந்த துவாரபாலகர்கள் பற்றிய விவரத்தை முற்கால தமிழர்கள் அறிந்து வைத்திருந்தனர் என்பதை உணரலாம். அம்மன் கோயில் துவாரபாலகிகள். அம்மன் சந்நிதியை பாதுகாக்கும் துவாரபாலகி பெண் களை ஹரபத்ரா, சுபத்ரா என்று அழைக்கிறார்கள். மூலஸ்தானத்தின் வாயிலில் மட்டுமன்றி தேர்களிலும் தெப்பங்களிலும் ராஜகோபுரங்களிலும் கூட இந்த துவாரபாலகிகளை காணலாம். தஞ்சை பெரிய கோயில் ராஜகோபுர துவாரபாலகர்கள் காண்போரை கவரும் விதத்தில் உள்ளனர். கோயிலுக்குள் தரிசனத்துக்கு செல்லும் பக்தர்கள் முதலில் துவாரபாலகர்களின் எதிரில் நமஸ்கரித்து உட்செல்ல அனுமதி பெற்று பிறகே மூலஸ்தானத்தை வழிபடச் செல்ல வேண்டும் என்பது ஆலய தரிசன விதி.